அருள்மிகு சுகந்த குந்தலாம்பிகை சமேத பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் பூந்தோட்டம் என்று சொல்லக்கூடிய புகை வண்டி நிலையத்திற்கு கிழக்கே 3 மைல் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோயில் சிறப்பானது. மும்மூர்த்தியை விநாயகப் பெருமான் படிகாசு வழங்கியதாக ஒரு ஐதீகம். முன்பு ஒரு காலத்தில் நந்தமகாராஜா ஆண்டபோது பஞ்சம் தலைத்தோங்க அவர் நந்தமகாராஜா ஆனவர் பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி வழிபட்டு வந்தார். அப்பொழுது அவர்கள் பிள்ளைகள் போய் பாவித்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இவர் சிறு குழந்தை போல் அவருக்கு படிக்காசு வழங்கியதாக ஐதீகம். அவர் கண்ணை திறந்து பார்க்கும்போது அது விநாயகராக மாறி மும்மூர்த்தி விநாயகராக இங்கே அமர்ந்துள்ளார். படிக்காசு விநாயகராக என்று வழங்கி வருகிறது. இவ்வூர் வருவதற்கு அம்பர் என்று வருவதற்கு காரணம், இங்கு அம்பராசுரன், அம்பரன் என்ற அசுரன் தொல்லை தாங்க முடியாமல் அம்பாள் சிவனுடன் சென்று வழிபட்டு இந்த தொல்லை தாங்குவதற்காக அம்பாள் வழிபட்டு வந்தால், அப்போது சிவபெருமான் காலபைரவாக தோன்றி அந்த அம்பரன் என்ற அசுரனை அழித்து அவனுடைய தலைகளை எல்லாத்தையும் பூணலாக மாற்றிக்கொண்டு எதிர் உள்ள சட்லாசுவாமி கோயிலில் சட்லாசுவாமி என வழிபட்டு அங்கு அமைந்துள்ளார். அது இப்பொழுது சட்லாசுவாமி கோயில் என்று வழங்கி வருகிறது. இன்றும் இது மாடக்கோயிலை சேர்ந்தது. கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட திருக்கோயில். இத்திருக்கோயிலில் சிறப்பு என்னவென்றால், பிரம்மாவுக்கு சாபம் நீங்கிய கோயில். பிரம்மாவுக்கு என்ன சாபம் என்றால், பிரம்மாவும் மகாவிஷ்ணுவும் சிவனுடைய ஜடாமுடியை பார்க்க போகும்போது திருவண்ணாமலையில் மகாவிஷ்ணு பன்றி ரூபம் எடுத்து செல்கிறார், பிரம்மா அன்னபட்சி உரு எடுத்து செல்கிறார். மகாவிஷ்ணுவானவர் சுற்றி வந்து பார்த்து நான் பார்த்ததில்லை அறியேன் என்று சொல்லிவிட்டார். பிரம்மா அன்னபட்சி உரு எடுத்து சென்று கொண்டு வருகிறார். நான் பார்த்தேன் என்று சொன்னார். பார்த்ததற்கு யார் சாட்சி என்று கேட்டதற்கு தாழம்பு வந்து சாட்சியாக சொல்கிறது. தாழம்பு பொய் சொன்னத்தினால் சிவனுக்கு சாத்த அருகதை இல்லைன்னு சாபம். பிரம்மாவுக்கு நீ பொய் சொன்னபடியால் அன்னபட்ச உரு மாறக்கடன்னு சாபம். இந்த அன்னபட்சியாடு ரூபம் நீங்க என்ன செய்வது என்று கேட்டபொழுது, இந்த அம்பல் என்ற தலத்திலே அன்னமா பொய்கை என்று திரு தலத்தில் அருகாமையில் தோண்டி அதை நீராடி என்னை வந்து பூஜை செய்து அங்கு நான் வந்து உனக்கு காட்சி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் திருவண்ணாமலையில் சுவாமி. அதன்படியாக இந்த அன்னம்மா பொய்கையில் நீராடி சுவாமியை பூஜை செய்து வந்தமையால் சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்று பேர். பின்னாடி சுவாமிக்கு பின்னாடி பின்புறம் சுவாமி, அம்பாள், ஸ்கந்தர் மூன்று பேரும் தோண்டி அந்த அன்னபட்சிக்கு அருள் பாலித்து இந்த சுயரூபம் பிரம்மாவாக மாறினது இத்திருக்கோயிலே. அங்கேருந்து வந்தது அன்னபட்சியானது. இங்கு உருவம் மாறியது பிரம்மாவாக மாறி சிவனை வழிபட்டமையால் பிரம்மாவுக்கு பிரம்மபுரீஸ்வரன் என்று இந்த சுவாமிக்கு பேர். பிரம்மா வழிபட்ட தலம் ஆனபடியால் இந்த சாபங்கள் தீர்க்கும் என்ற ஒரு முன்னோர்கள் ஒரு நினைவு. என்ன சாபம் என்றால், தாங்களால் குடும்பத்தில் உள்ள சாபங்கள், பெண்கள் சாபம், ரிஷிகள் சாபம், பசுமாடு வளர்த்து அதை அடித்திருப்பீர்கள், அதனால் அது வந்த சாபங்கள், மற்றவர்கள் தெருவில் உள்ள சாபங்கள், முன்னோர்கள் திவசங்கள், திதிகள் இதெல்லாம் வந்து செய்யாமல் அப்படியே விட்டுவிட்டால் அதற்கு சாபம் ஏற்படும். அந்த சாபங்கள்லாம் நீங்க வேண்டி இங்கே பிரார்த்தனை செய்து கொண்டு அபிஷேகங்கள் ஆராதனை செய்தால் அது தீர்ந்துவிடும் என்று முன்னோர்கள் சொல்லியது. இந்த மாசி மக உற்சவத்தன்று இந்த அன்னபட்சிக்கு சாபம் நிறைவேறுதல் மாசி மகத்தன்று வருகிறது. அன்று அன்றைய தினம் இந்த அன்னபட்சியானது சுற்றி வந்து பின்னை வனேஸ்வரர் மரத்தடியில் தவம் இருத்தல். அது மூன்றாவது நாளாக 3 நாள் உற்சவமாக இப்போது நடைபெற்று வருகிறது. அதை நீங்க வேண்டி மாசி மகத்தண்டி அந்த அன்னமா பொய்கைக்கு ரிஷபாரூடரால் அன்னமா பொய்கைக்கு தீர்த்தம் கொடுத்து அந்த அன்னபட்சிக்கு காட்சி கொடுத்து அந்த பிரம்மதேவர் அன்னமா பொய்கையில் தீர்த்தம் கொடுத்து அந்த அன்னபட்சியை உருவானது நீங்க பெறுவது இப்போது நடந்து வருகிறது. பக்தர்கள் அனைவரும் இத்திருக்கோயில் கண்டுகளித்து தங்களால் இந்த சாபை போஜனத்தை நீக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு அன்பர்கள் அனைவரும் இங்கு வந்து பிரார்த்திக்கிறோம்.